வணக்கம். நீங்க எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த தகவல்களை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போறோம். இது வந்து உடல் நலம், நாம மறந்த போன அறிவியல், அப்புறம் மனுஷனோட உச்சகட்ட ஆற்றல் பத்தின ஒரு முற்றிலும் வித்தியாசமான கண்ணோட்டத்தை நமக்கு கொடுக்குது.
ஆமா, இதுல இருக்கிற விஷயங்கள் ஒன்னோட ஒண்ணு சம்பந்தம் இல்லாத மாதிரி தோணும். ஒரு பக்கம் நீர் மருத்துவம்னு ஒரு ஜெர்மன் டாக்டர் சொல்றாரு, இன்னொரு பக்கம் பண்டைய தமிழர்களோட ஆயுதங்கள், அப்புறம் வந்து மனசோட சக்தி, நவீன கல்வி முறை மேல விமர்சனம்னு பல விஷயங்கள் இருக்கு.
நம்மளோட நோக்கம் இது எல்லாத்தையும் ஒன்னா கோர்த்து இதுக்கு பின்னாடி இருக்கிற மைய கருத்து உங்களுக்கு புரிய வைக்கிறது தான். இந்த எல்லா தகவல்களுக்கும் மையப்புள்ளியா வெங்கடேசன் என்ற ஒரு சிவில் இன்ஜினியர் வர்றார். ஒரு ஜெர்மன் மருத்துவரோட தியரிய அவர் எப்படி திருக்குறளோடையும் நம்ம பண்டைய அறிவியலோடையும் இணைக்கிறாருங்கிற அந்த பயணத்தை நாம பின்தொடர போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, இந்த பயணத்தோட தொடக்க புள்ளி இதுல இருக்கிறதுலயே ரொம்ப ஆச்சரியமான, ஏன் நம்ப முடியாத ஒரு கருத்திலிருந்து ஆரம்பிக்குது. அதாவது நாம நினைக்கிற மாதிரி உணவு மனுஷனுக்கு அவசியமே இல்ல, அதுதான் நோய்களுக்கு மூல காரணம். இந்த மருத்துவ முறைக்கு பேரு நீர் மருத்துவம்.
ஒரு நிமிஷம், சாப்பாடே தேவையில்லையா? இது பட்டினியா கிடக்கறத பத்தி பேசுதா, இல்ல வேற ஏதாச்சும் ஆழமான அர்த்தம் இருக்கா? ஏன்னா இது கேக்கறதுக்கே ரொம்ப தீவிரமா இருக்கு.
நல்ல கேள்வி. இது வந்து பட்டினி கிடக்கிறத பத்தி பேசல, மாறா நம்ம உடம்பு ஆற்றலை எடுத்துக்கிற முறையே மாத்துறத பத்தி பேசுது. இந்த ஆதாரம் ரெண்டு வழிகளை பத்தி சொல்லுது. முதல் வழி ஆற்றல் மாற்றம், அதாவது எனர்ஜி கன்வர்ஷன். நாம இட்லி தோசைன்னு சாப்பிடும்போது நம்ம உடம்பு அதை ஜீரணம் பண்ணி ரத்தமா மாத்தி அதுக்கப்புறம் தான் ஆற்றலா மாத்துது. இந்த ப்ராசஸ்ல கிட்டத்தட்ட எண்பது சதவீத ஆற்றல் வீணாயிருதுன்னு, அந்த கழிவுகளால தான் நோய்கள் வருதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓகே, அப்போ ரெண்டாவது வழி என்ன? அந்த எண்பது சதவீத ஆற்றல் இழப்ப எப்படி சரி பண்றது?
அதுதான் ஆற்றல் தன்மயமாதல், அதாவது எனர்ஜி அசிமிலேஷன். இதன்படி நம்ம உடம்ப குறிப்பிட்ட முறைகள்ல சுத்திகரிச்சுட்டா அதுக்கப்புறம் அதுக்கு சாப்பாடு தேவையில்லை. அதுக்கு பதிலா காத்துல இருந்து நைட்ரஜனையும் சூரியன் நட்சத்திரங்கள்ல இருந்து காமா கதிர்களையும் நேரடியா உறிஞ்சி தனக்கு தேவையான ஆற்றலை தானே உருவாக்கி கொள்ளுன்னு சொல்லப்படுது. இதுல ஆற்றல் இழப்பே இல்ல, நூறு சதவீதம் எஃபிஷியன்சி.
காத்திலிருந்து நைட்ரஜனை எடுத்து உடம்பே புரோட்டீனை உருவாக்கி கொள்ளுமா? இது நாம உயிரியல்ல படிச்சதுக்கு முற்றிலும் எதிரா இருக்கே. இது எப்படி சாத்தியம்னு அந்த ஆதாரம் விளக்குதா, இல்ல இது ஒரு ஆன்மீக சாதனை மாதிரி சொல்லப்படுதா?
ம் இது ஒரு ஆன்மீக சாதனை என்பதை விட உடலின் இயற்கையான ஆனால் மறக்கப்பட்ட ஒரு திறனாக இந்த ஆதாரம் முன்வைக்குது. இத விளக்கத்தான் அர்னால்டுங்கிற ஒரு ஜெர்மன் மருத்துவரோட கதையை சொல்றாங்க. அவர் எல்லா வகையான இறைச்சி, முட்டை, மீனுன்னு சாப்பிட்டும் உடம்பு சரியில்லாம ராணுவத்துக்கே தகுதி இல்லாதவர்னு ஒதுக்கப்பட்டார்.
அப்படியா?
ஆனா இந்தியாவுக்கு வந்தப்போ கையில இந்த சாப்பாட்டு பொட்டலமோ இல்லாம ரொம்ப குறைவான உணவோட கோயில்களுக்கு நடைப்பயணமா போற இந்திய துறவிகளை பாக்குறார். அவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு ஆற்றல் கிடைக்குதுன்னு அவர் ஆச்சரியப்படுறார். அங்கதான் அவருக்கு பொறி தட்டி இருக்கு.
ஆமா, அதுக்கப்புறம் அவர் செஞ்ச ஆராய்ச்சியில பழச்சாறுகளை மட்டுமே குடிச்சு உடலையும் முக்கியமா பெருங்குடலையும் சுத்தப்படுத்திட்டா நம்ம உடம்பால காத்திலிருந்து நைட்ரஜனை நேரடியா எடுத்து தனக்கான புரதத்தை உருவாக்க முடியும்னு கண்டுபிடிக்கிறாரு. இந்த நிலையை அடைஞ்ச உடம்ப அவர் நியூல் பாடி, அதாவது புதிய உடல்னு சொல்றாரு.
ஓகே, அப்போ இந்த ஜெர்மன் டாக்டர் கண்டுபிடிச்சது நியூல் பாடி. ஆனா நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த தகவல்கள் இது ஒன்னும் புதுசு இல்ல, எங்க முன்னோர்கள் இதையெல்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா?
சரியா சொன்னீங்க. இந்த நியூல் பாடிங்கிற விஷயத்த இலைதிருப்பான் யோகி போன்ற பண்டைய தமிழ் யோகிகளோட ஒப்பிடுறாங்க. அப்புறம் உண்டி சுருக்கின் உபாயம் பல உள, அதாவது உணவை குறைத்தால் நீண்ட காலம் வாழ பல வழிகள் இருக்குன்னு சொல்ற திருக்குறளோடையும் இதை இணைக்கிறாங்க.
இங்கதான் நம்ம கதையோட நாயகன் சிவில் இன்ஜினியர் வெங்கடேசன் உள்ள வரார். ஒரு சிவில் இன்ஜினியருக்கும் இந்த மருத்துவ தத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம்?
அதுதான் இதுல சுவாரஸ்யமே. வெங்கடேசன் ஒரு பல்துறை மேதையா சித்தரிக்கப்படுகிறார். அவர் சிவில் இன்ஜினியரா இருந்தாலும் வேதியியல், உயிரியல், வானியல்னு எல்லாத்தையும் ஆராய்ஞ்சிருக்கார். அவர் இந்த ஜெர்மன் டாக்டரோட தத்துவத்தையும் திருக்குறளையும் ஒன்னா இணைச்சு பார்க்கிறார். இதுக்கு ஒரு உதாரணம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல வெளியான ஒரு பழைய அமெரிக்க ஆய்வு கட்டுரையை அவர் தேடி கண்டுபிடிச்சது.
ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல வந்த ஒரு அமெரிக்க ஆய்வு கட்டுரையா? அத இன்டர்நெட் இல்லாத காலத்துல இந்தியால இருந்துகிட்டு அவர் எப்படி கண்டுபிடிச்சார்? அதுல அப்படி என்ன இருந்துச்சு?
அதுதான் ஆச்சரியம். வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஏழு வோல்ட் மின்சாரத்தை வச்சு தண்ணியிலிருந்து ஹைட்ரஜனை பிரிக்க முடியும்னு அந்த கட்டுரை சொல்லியிருக்கு. மறைக்கப்பட்ட அல்லது கண்டு கொள்ளப்படாத அறிவை தேடி போறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இந்த தேடல் தான் அவரை பண்டைய தமிழர்களோட தொழில்நுட்பங்களை நோக்கியும் திருப்பியிருக்கு.
சரி, இப்போ நம்ம கதையில ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். மருத்துவத்துல இருந்து இயற்பியலுக்கு தாவறோம். இந்த ஆதாரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற கவன், வளரி போன்ற பண்டைய ஆயுதங்கள் பத்தி பேசலாம். இது ஏதோ ராஜாராணி கதை மாதிரி இல்லாம இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலையும் விளக்குது.
கண்டிப்பா. முதல்ல கவன் பத்தி பார்க்கலாம். அது ஒரு கயிறில கல்ல வச்சு சுத்தி எறிகிற ஒரு ஆயுதம். இதுல என்ன பெரிய விஷயம்னா மைய விலக்கு விசை, அதாவது சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ தமிழர்கள் எந்த அளவுக்கு துல்லியமா பயன்படுத்தி இருக்காங்கிறது தான்.
இது கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா? ஏன்னா மைய விலக்கு விசைங்கிறது நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சது. ஆனா அது எப்படி ஒரு துப்பாக்கி குண்டை விட சக்தி வாய்ந்ததா மாறும்?
ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். ஒரு பக்கெட்ல தண்ணியை நிரப்பி அதை வேகமா தலைக்கு மேல சுத்துனா தண்ணி கீழே கொட்டாது இல்லையா?
ஆமா.
அதுதான் மைய விலக்கு விசை.
இப்போ அதே தத்துவத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட நீளமுள்ள கயிறு, சரியான சுழற்சி வேகம், கல்லை விடுவிக்கிற சரியான கோணம், இதெல்லாம் ஒன்னா சேரும்போது அந்த சாதாரண கல்லோட வேகம் பல மடங்கு பெருக்கப்பட்டு அதோட தாக்குற சக்தி ஒரு நவீன துப்பாக்கி குண்டோட சக்தியை விட அதிகமா இருந்ததா இந்த ஆதாரம் சொல்லுது. இது ஒரு லோடெக் ஹை பிசிக்ஸ் ஆயுதம்.
அப்புறம் வளரி, அது பூமராங் மாதிரி எரிஞ்சவங்க கிட்டயே திரும்பி வரும்னு சொல்றாங்க.
ஆமா, வளரியோட சிறப்பு அதோட வடிவமைப்புல இருக்கு. காற்று இயக்கவியல், அதாவது ஏரோடைனமிக்ஸ் தத்துவத்தின் அடிப்படையில அது காத்த கிழிச்சுக்கிட்டு போகும்போது உருவாகிற விசையால ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதும் எரிஞ்சவங்க கிட்டே திரும்பி வருது. இது மட்டும் இல்ல, கல்லணைய கொட்டின தொழில்நுட்பத்தையும் இந்த ஆதாரம் குறிப்பிடுது. மணல் அரிச்சுக்கிட்டு போற ஆத்துல தொடர்ந்து கற்களை போட்டு உராய்வு விசையை அதிகப்படுத்தி அந்த அடித்தளத்தின் மேல கல்லணைய கட்டுனது ஒரு மிகப்பெரிய இன்ஜினியரிங் சாதனை.
இந்த பண்டைய தொழில்நுட்பங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த ஆதாரம் பௌதீக அறிவியலையும் தாண்டி மனவிசை, அதாவது மைண்ட் ஃபோர்ஸ்னு ஒரு புது விஷயத்தை அறிமுகப்படுத்துது. இது கேக்குறதுக்கே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர மாதிரி இருக்கு.
ஆமா, இதுதான் இந்த உரையாடலோட உச்சகட்ட புள்ளி. பிரபஞ்சத்துல ஈர்ப்பு விசை, விலக்கு விசைக்கு அப்புறம் மூணாவது விசையா இந்த மன விசைய சொல்றாங்க. அது ஒளியை விட வேகமானதுன்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், ஒலியை விட வேகமாவா? ஐன்ஸ்டீனோட கோட்பாட்டின்படி அது சாத்தியமில்லையே. இந்த ஒரு விஷயமே இந்த ஆதாரத்தோட நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குமே. இதை எப்படி நியாயப்படுத்துறாங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. நவீன இயற்பியலை வச்சு இதை நியாயப்படுத்த முயற்சிக்கல. அதுக்கு பதிலா ஒரு சிந்தனை பரிசோதனையை முன்வைக்குது. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு முறை பார்த்த ஒரு நபரை அவர் இப்ப பல்லாயிரம் ஒளியாண்டுகள் தூரத்துல இருந்தா கூட அடுத்த கணமே உங்க மனசுல அவரோட உருவத்தை கொண்டு வர முடியுது. இதை ஒரு நினைவாட்டல்னு சொல்லாம இது ஒரு உடனடி இணைப்புன்னு இந்த ஆதாரம் வாதிடுது. மன விசைங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் செய்யற ஒரு பௌதிக சக்தி இல்ல. அது நேர்கோட்டு பாதை, வளைவு பாதைன்னு எந்த விதிகளுக்கும் கட்டுப்படாத ஒரு நடுநிலை ஆற்றல். இது ஒரு முற்றிலும் மாறுபட்ட பார்வை.
ஓகே, இது புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இது நவீன கல்வி முறை மேல வைக்கப்படுற விமர்சனத்தோட நல்லா பொருந்துது. அதாவது பட்டங்களை விட நடைமுறை அறிவுக்கும் உள்ளுணர்வுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. இன்னைக்கு எலான் மஸ்க் என் கம்பெனில வேலை செய்ய டிகிரி தேவையில்ல, திறமை இருந்தா போதும்னு சொல்றத இதுக்கு ஒரு உதாரணமா காட்டுறாங்க. இந்தியாவின் நகலெடுக்கும் கலாச்சாரத்தையும் சீனாவின் கண்டுபிடிக்கும் கலாச்சாரத்தையும் ஒப்பிட்டு விஞ்ஞானி சி என் ஆர் ராவ் சொன்ன நகலெடுப்பவராக இருக்காதீர்கள், கண்டுபிடிப்பாளராக மாறுங்கள் என்ற வரிய மேற்கோள் காட்டுறாங்க.
பண்டைய காலத்துல ஒருத்தரோட அறிவுக்கு அடையாளம் பட்டங்கள் இல்ல, கடுக்கன் தான்னு சொல்றது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அது கொஞ்சம் விளக்குங்களேன்.
அதாவது இந்த கடுக்கன்கிறது வெறும் நகை இல்ல, அது ஒருத்தரோட தகுதிகளை பொதுவெளியில காட்டுற ஒரு சின்னம். கிட்டத்தட்ட காதுல மாட்டிருக்கிற ஒரு பிசிக்கல் லிங்க்டின் ப்ரொஃபைல் மாதிரி. அறுபத்தி நாலு கலைகள், அஷ்டாங்க யோகம், அஷ்டமாசித்துன்னு மொத்தம் எண்பது கலைகள்ல ஒருத்தர் தேர்ச்சி பெற்றிருந்தா.